வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் நாராயணசுவாமி மீண்டும் உங்கள் ALL ABOUT சேனலின் கிரீன் வில்லேஜ்க்காக. அதாவது இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிற அரிசி பார்த்தா கை வரி சம்பா. இதில் வந்து செலியம் அப்படிங்கிற ஒரு சத்து இருக்குங்க. அது எப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற குடல் இருக்கு இல்லைங்களா, ஜீரண உறுப்பு, அது ஏற்படுற பாதிப்புகளோ இன்ஃபெக்ஷனோ இல்லை வேறு எந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வந்து குடல் கேன்சர்னுவாங்க, இல்லை குடலில் இது அந்த புண்ணு வருதுன்னுவாங்க, இல்லை குடலை ஜீரணமாக மாட்டாங்க, இல்லை குடலை கட் பண்ணுவாங்க, அது மாதிரிலாம் வந்து இல்லையா, அதுக்கான இது வந்து செலியம் அப்படிங்கிற சத்து அந்த இடத்துல இல்லாததாங்க. ஸோ அதை வந்து தரக்கூடிய இது வந்து பக்குவம் வந்து நம்ம கைவரி சம்பா இருக்குங்க. கைவரி சம்பா அப்படின்னாலே மேக்ஸிமம் வந்து அந்த பார்க்கும்போது ஓரளவுக்கு வரி வரியாக நம்ம கையில் இருக்கிற ரேகை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரேகை மாதிரி அரிசிலையும் வரி வரியாக இருக்க ஆரம்பிக்கும். அது நமக்கு நேர்கண்ணு தெரியாது, ஒரு லென்ஸ் வச்சு பார்க்கும்போது தெரியும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரேகை இருக்க மாதிரி அந்த இருக்கும். அதான் கையில் இருக்கிற வரி மாதிரி இருக்கிற சம்பா, அதான் கைவரி சம்பா. ஸோ அது வந்து வெரி பெஸ்ட் ஃபார் ஆல் இது நம்ம குடல் சம்மந்தப்பட்ட இல்லை வந்து நம்ம ஜீரணம் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நம்ம கிட்ட தாராளமாக கிடைக்குது. வாங்குங்க, ட்ரை பண்ணி பாருங்க. எடுத்தோடனே நிறைய வாங்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு half KG 1 kg order பண்ணுங்க, சாப்பிட்டு பாருங்க. பயன் இருந்தால் மட்டும் நீங்கள் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய WhatsApp cum mobile number 9366787999. So அதில் போங்க, நீங்கள் ஜஸ்ட் ஹை டைப் பண்ணுங்கள், இல்லைனா வந்து ப்ராடக்ட்ஸ் டைப் பண்ணுங்கள். அது எல்லாமே ஏஐ ரோபோட் கண்ட்ரோல் இருக்குங்க. வாட்ஸ்அப்பே எங்கிட்ட பேசணும் அவசியமே இல்லை, எல்லா இன்ஃபர்மேஷனும் வர ஆரம்பிக்கும். மேலும் இல்லை சார் எனக்கு வந்து நேரடியாக பேசி சில விவரங்கள் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக எனக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு உதவ காத்திருக்கிறோம். நன்றி.